பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து. இன்று திருமுருகன் பூண்டியில் அன்னதானம் எல்லா மக்களுக்கும் மனசார கொடுத்திருக்கோம். வாழ்க வளமுடன். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.
பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சத்தில் திரு ஆறுமுகம் நாயனார், திருமதி நாச்சம்மாள் ஆகியோருக்கு மகனாய் பிறந்தவர் நமது ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள். சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஜோதிடத்தில் சரித்திரத்தை உருவாக்கினார்.
ஆதிகால பரிகாரங்களை உலகுக்கு கொடுத்த ஆதிகால பரிகாரச் செம்மல் 30 ஆண்டுகால ஜோதிட ஆராய்ச்சியாளர் ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள்
குருமார்களிடம் தீட்சை பெற்று பல சித்தர்களின் ஆசிகளையும் கணக்கம்பட்டி சித்தரின் ஆசீர்வாதத்தை நேரடியாகவும் பெற்றவர்.
பல்வேறு கோவில்களுக்கு முருகன் சிலைகளையும் கும்பாபிஷேகம் செய்யும் கோவில்களுக்கு கோபுர கலசங்களையும் aanathai amman கோவிலுக்கு ராஜகோபுரமும் அமைத்துக் கொடுத்துள்ளார். அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கியுள்ளார். காது கேளாதவர் பள்ளி குழந்தைகளுக்கு உணவு, உடைகள் போன்றவற்றை வழங்கியுள்ளார். ஆதரவற்ற முதியவர்கள், குழந்தைகள், திருநங்கைகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கியுள்ளார். தன் வாழ்நாளில் 100க்கும் மேற்பட்ட திருமணங்களை முன்னின்று தன் பொற்கரங்களால் மாங்கல்யம் எடுத்துக் கொடுத்து நடத்தி வைத்துள்ளார்.
அடிப்படை முதல் ஜோதிடம் பயிற்றுவித்து பல்வேறு ஜோதிடர்களை தன் வாழ்நாளில் உருவாக்கியுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் ஜோதிடம் பயின்று வரும் மாணவர்களுக்கு தான் கற்ற ஜோதிடத்தை ஜோதிட வகுப்புகளாக நடத்தியுள்ளார். ஜோதிட சுடரொளி என்ற புத்தகத்தை வெளியிட்டுள்ளார். நலிவடைந்த ஜோதிடர்களுக்கு கணினி, மடிக்கணினி, சாஃப்ட்வேர் போன்றவற்றை வழங்கி அவர்கள் வாழ்வில் முன்னேற வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்துள்ளார்.
ஜாதகம் பார்க்க வரும் வாடிக்கையாளர்களுக்கு ஜோதிடம் சொன்னதோடு மட்டுமல்லாமல் காசி, ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய யாத்திரைக்கு அழைத்துச் சென்று இறைவன் அருளும் புண்ணியமும் கிடைக்கச் செய்துள்ளார்.
பரிகாரம் செய்யவும் வசதி இல்லாதவர்கள் கூட ஜோதிடத்தை தெரிந்து கொள்ளவும் பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வரவும் தான் ஆதிகால முறைப்படி ஆராய்ச்சி செய்த பரிகாரங்களை ஆதிகால பரிகாரங்கள் 1330 என்னும் தலைப்பில் மாபெரும் புத்தகமாக ஏழை எளிய மக்களும் பிற ஜோதிடர்களும் கற்றுக்கொள்ளும்படி வெளியிட்டுள்ளார் நமது ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள்.
பல்வேறு ஆதரவற்றவர்களுக்கு மகனாய், அண்ணனாய், தம்பியாய், உற்ற தோழனாய், உறவற்றவர்களின் உறவாய் இருந்து அவர்களின் இறுதிச் சடங்குகளை இன்முகத்தோடு செய்து அந்த ஆதரவற்றவர்கள் சடலங்களை அடக்கம் செய்து அத்தோடு நில்லாமல் அவர்களை தன்னுடைய உறவாய் எண்ணி அவர்களின் ஆன்மாக்கள் சாந்தியடைய காசி கயாவில் பிண்ட பூஜையும் தர்ப்பணமும் செய்துள்ளார் ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள்.
இவ்வாறு கல்வி, மருத்துவம், திருமணம், அன்னதானம், ஆன்மீகம் என தன்னுடைய 30 ஆண்டு கால ஜோதிட வாழ்வில் தன்னால் இயன்ற பல்வேறு நலத்திட்ட மகத்தான உதவிகளையும் மாபெரும் சாதனைகளையும் தன் வாழ்நாளில் நிகழ்த்தியுள்ளார். 30 ஆண்டு கால ஜோதிட ஆராய்ச்சியாளர் பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சத்தில் திரு ஆறுமுகம் நாயனார், திருமதி நாச்சம்மாள் ஆகியோருக்கு மகனாய் பிறந்தவர் நமது ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள். சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஜோதிடத்தில் சரித்திரத்தை உருவாக்கினார்.
ஆதிகால பரிகாரங்களை உலகுக்கு கொடுத்த ஆதிகால பரிகாரச் செம்மல் 30 ஆண்டுகால ஜோதிட ஆராய்ச்சியாளர் ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள்.
குருமார்களிடம் தீட்சை பெற்று பல சித்தர்களின் ஆசிகளையும் கணக்கம்பட்டி சித்தரின் ஆசீர்வாதத்தை நேரடியாகவும் பெற்றவர்.
பல்வேறு கோவில்களுக்கு முருகன் சிலைகளையும் கும்பாபிஷேகம் செய்யும் கோவில்களுக்கு கோபுர கலசங்களையும் aanathai amman கோவிலுக்கு ராஜகோபுரமும் அமைத்துக் கொடுத்துள்ளார். அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கியுள்ளார். காது கேளாதவர் பள்ளி குழந்தைகளுக்கு உணவு, உடைகள் போன்றவற்றை வழங்கியுள்ளார்.
ஆதரவற்ற முதியவர்கள், குழந்தைகள், திருநங்கைகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கியுள்ளார். தன் வாழ்நாளில் 100க்கும் மேற்பட்ட திருமணங்களை முன்னின்று தன் பொற்கரங்களால் மாங்கல்யம் எடுத்துக் கொடுத்து நடத்தி வைத்துள்ளார்.
அடிப்படை முதல் ஜோதிடம் பயிற்றுவித்து பல்வேறு ஜோதிடர்களை தன் வாழ்நாளில் உருவாக்கியுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் ஜோதிடம் பயின்று வரும் மாணவர்களுக்கு தான் கற்ற ஜோதிடத்தை ஜோதிட வகுப்புகளாக நடத்தியுள்ளார். ஜோதிட சுடரொளி என்ற புத்தகத்தை வெளியிட்டுள்ளார். நலிவடைந்த ஜோதிடர்களுக்கு கணினி, மடிக்கணினி, சாஃப்ட்வேர் போன்றவற்றை வழங்கி அவர்கள் வாழ்வில் முன்னேற வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்துள்ளார்.
ஜாதகம் பார்க்க வரும் வாடிக்கையாளர்களுக்கு ஜோதிடம் சொன்னதோடு மட்டுமல்லாமல் காசி, ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய யாத்திரைக்கு அழைத்துச் சென்று இறைவன் அருளும் புண்ணியமும் கிடைக்கச் செய்துள்ளார்.
பரிகாரம் செய்யவும் வசதி இல்லாதவர்கள் கூட ஜோதிடத்தை தெரிந்து கொள்ளவும் பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வரவும் தான் ஆதிகால முறைப்படி ஆராய்ச்சி செய்த பரிகாரங்களை ஆதிகால பரிகாரங்கள் 1330 என்னும் தலைப்பில் மாபெரும் புத்தகமாக ஏழை எளிய மக்களும் பிற ஜோதிடர்களும் கற்றுக்கொள்ளும்படி வெளியிட்டுள்ளார் நமது ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள்.
பல்வேறு ஆதரவற்றவர்களுக்கு மகனாய், அண்ணனாய், தம்பியாய், உற்ற தோழனாய், உறவற்றவர்களின் உறவாய் இருந்து அவர்களின் இறுதிச் சடங்குகளை இன்முகத்தோடு செய்து அந்த ஆதரவற்றவர்கள் சடலங்களை அடக்கம் செய்து அத்தோடு நில்லாமல் அவர்களை தன்னுடைய உறவாய் எண்ணி அவர்களின் ஆன்மாக்கள் சாந்தியடைய காசி கயாவில் பிண்ட பூஜையும் தர்ப்பணமும் செய்துள்ளார். ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள்.
இவ்வாறு கல்வி, மருத்துவம், திருமணம், அன்னதானம், ஆன்மீகம் என தன்னுடைய 30 ஆண்டு கால ஜோதிட வாழ்வில் தன்னால் இயன்ற பல்வேறு நலத்திட்ட மகத்தான உதவிகளையும் மாபெரும் சாதனைகளையும் தன் வாழ்நாளில் நிகழ்த்தியுள்ளார். 30 ஆண்டு கால ஜோதிட ஆராய்ச்சியாளர், பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சத்தில் திரு ஆறுமுகம் நாயனார், திருமதி நாச்சம்மாள் ஆகியோருக்கு மகனாய் பிறந்தவர் நமது ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள்.
சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஜோதிடத்தில் சரித்திரத்தை உருவாக்கினார்.
ஆதிகால பரிகாரங்களை உலகுக்கு கொடுத்த ஆதிகால பரிகாரச் செம்மல் 30 ஆண்டுகால ஜோதிட ஆராய்ச்சியாளர் ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள்
குருமார்களிடம் தீட்சை பெற்று பல சித்தர்களின் ஆசிகளையும் கணக்கம்பட்டி சித்தரின் ஆசீர்வாதத்தை நேரடியாகவும் பெற்றவர்.
பல்வேறு கோவில்களுக்கு முருகன் சிலைகளையும் கும்பாபிஷேகம் செய்யும் கோவில்களுக்கு கோபுர கலசங்களையும் aanathai amman கோவிலுக்கு ராஜகோபுரமும் அமைத்துக் கொடுத்துள்ளார். அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கியுள்ளார். காது கேளாதவர் பள்ளி குழந்தைகளுக்கு உணவு, உடைகள் போன்றவற்றை வழங்கியுள்ளார். ஆதரவற்ற முதியவர்கள், குழந்தைகள், திருநங்கைகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கியுள்ளார். தன் வாழ்நாளில் 100க்கும் மேற்பட்ட திருமணங்களை முன்னின்று தன் பொற்கரங்களால் மாங்கல்யம் எடுத்துக் கொடுத்து நடத்தி வைத்துள்ளார்.
அடிப்படை முதல் ஜோதிடம் பயிற்றுவித்து பல்வேறு ஜோதிடர்களை தன் வாழ்நாளில் உருவாக்கியுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் ஜோதிடம் பயின்று வரும் மாணவர்களுக்கு தான் கற்ற ஜோதிடத்தை ஜோதிட வகுப்புகளாக நடத்தியுள்ளார். ஜோதிட சுடரொளி என்ற புத்தகத்தை வெளியிட்டுள்ளார். நலிவடைந்த ஜோதிடர்களுக்கு கணினி, மடிக்கணினி, சாஃப்ட்வேர் போன்றவற்றை வழங்கி அவர்கள் வாழ்வில் முன்னேற வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்துள்ளார்.
ஜாதகம் பார்க்க வரும் வாடிக்கையாளர்களுக்கு ஜோதிடம் சொன்னதோடு மட்டுமல்லாமல் காசி, ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய யாத்திரைக்கு அழைத்துச் சென்று இறைவன் அருளும் புண்ணியமும் கிடைக்கச் செய்துள்ளார்.
பரிகாரம் செய்யவும் வசதி இல்லாதவர்கள் கூட ஜோதிடத்தை தெரிந்து கொள்ளவும் பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வரவும் தான் ஆதிகால முறைப்படி ஆராய்ச்சி செய்த பரிகாரங்களை ஆதிகால பரிகாரங்கள் 1330 என்னும் தலைப்பில் மாபெரும் புத்தகமாக ஏழை எளிய மக்களும் பிற ஜோதிடர்களும் கற்றுக்கொள்ளும்படி வெளியிட்டுள்ளார் நமது ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள்.
பல்வேறு ஆதரவற்றவர்களுக்கு மகனாய், அண்ணனாய், தம்பியாய், உற்ற தோழனாய், உறவற்றவர்களின் உறவாய் இருந்து அவர்களின் இறுதிச் சடங்குகளை இன்முகத்தோடு செய்து அந்த ஆதரவற்றவர்கள் சடலங்களை அடக்கம் செய்து அத்தோடு நில்லாமல் அவர்களை தன்னுடைய உறவாய் எண்ணி அவர்களின் ஆன்மாக்கள் சாந்தியடைய காசி கயாவில் பிண்ட பூஜையும் தர்ப்பணமும் செய்துள்ளார். ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள்
இவ்வாறு கல்வி, மருத்துவம், திருமணம், அன்னதானம், ஆன்மீகம் என தன்னுடைய 30 ஆண்டு கால ஜோதிட வாழ்வில் தன்னால் இயன்ற பல்வேறு நலத்திட்ட மகத்தான உதவிகளையும் மாபெரும் சாதனைகளையும் தன் வாழ்நாளில் நிகழ்த்தியுள்ளார். 30 ஆண்டுகால ஜோதிட ஆராய்ச்சியாளர், பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சத்தில் திரு ஆறுமுகம் நாயனார், திருமதி நாச்சம்மாள் ஆகியோருக்கு மகனாய் பிறந்தவர் நமது ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள். சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஜோதிடத்தில் சரித்திரத்தை உருவாக்கினார்.
ஆதிகால பரிகாரங்களை உலகுக்கு கொடுத்த ஆதிகால பரிகாரச் செம்மல் 30 ஆண்டுகால ஜோதிட ஆராய்ச்சியாளர் ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள்
குருமார்களிடம் தீட்சை பெற்று பல சித்தர்களின் ஆசிகளையும் கணக்கம்பட்டி சித்தரின் ஆசீர்வாதத்தை நேரடியாகவும் பெற்றவர்.
பல்வேறு கோவில்களுக்கு முருகன் சிலைகளையும் கும்பாபிஷேகம் செய்யும் கோவில்களுக்கு கோபுர கலசங்களையும் aanathai amman கோவிலுக்கு ராஜகோபுரமும் அமைத்துக் கொடுத்துள்ளார். அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கியுள்ளார். காது கேளாதவர் பள்ளி குழந்தைகளுக்கு உணவு, உடைகள் போன்றவற்றை வழங்கியுள்ளார். ஆதரவற்ற முதியவர்கள், குழந்தைகள், திருநங்கைகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கியுள்ளார். தன் வாழ்நாளில் 100க்கும் மேற்பட்ட திருமணங்களை முன்னின்று தன் பொற்கரங்களால் மாங்கல்யம் எடுத்துக் கொடுத்து நடத்தி வைத்துள்ளார்.
அடிப்படை முதல் ஜோதிடம் பயிற்றுவித்து பல்வேறு ஜோதிடர்களை தன் வாழ்நாளில் உருவாக்கியுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் ஜோதிடம் பயின்று வரும் மாணவர்களுக்கு தான் கற்ற ஜோதிடத்தை ஜோதிட வகுப்புகளாக நடத்தியுள்ளார். ஜோதிட சுடரொளி என்ற புத்தகத்தை வெளியிட்டுள்ளார். நலிவடைந்த ஜோதிடர்களுக்கு கணினி, மடிக்கணினி, சாஃப்ட்வேர் போன்றவற்றை வழங்கி அவர்கள் வாழ்வில் முன்னேற வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்துள்ளார்.
ஜாதகம் பார்க்க வரும் வாடிக்கையாளர்களுக்கு ஜோதிடம் சொன்னதோடு மட்டுமல்லாமல் காசி, ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய யாத்திரைக்கு அழைத்துச் சென்று இறைவன் அருளும் புண்ணியமும் கிடைக்கச் செய்துள்ளார்.
பரிகாரம் செய்யவும் வசதி இல்லாதவர்கள் கூட ஜோதிடத்தை தெரிந்து கொள்ளவும் பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வரவும் தான் ஆதிகால முறைப்படி ஆராய்ச்சி செய்த பரிகாரங்களை ஆதிகால பரிகாரங்கள் 1330 என்னும் தலைப்பில் மாபெரும் புத்தகமாக ஏழை எளிய மக்களும் பிற ஜோதிடர்களும் கற்றுக்கொள்ளும்படி வெளியிட்டுள்ளார் நமது ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள்.
பல்வேறு ஆதரவற்றவர்களுக்கு மகனாய், அண்ணனாய், தம்பியாய், உற்ற தோழனாய், உறவற்றவர்களின் உறவாய் இருந்து அவர்களின் இறுதிச் சடங்குகளை இன்முகத்தோடு செய்து அந்த ஆதரவற்றவர்கள் சடலங்களை அடக்கம் செய்து அத்தோடு நில்லாமல் அவர்களை தன்னுடைய உறவாய் எண்ணி அவர்களின் ஆன்மாக்கள் சாந்தியடைய காசி கயாவில் பிண்ட பூஜையும் தர்ப்பணமும் செய்துள்ளார். ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்.